بسم الله الرحمن الرحیم. یا مقلب القلوب والابصار.
அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கிறது. ஈரான் தலைவர் கமேனி பகிரங்க எச்சரிக்கை. ஈரான் இஸ்ரேலிடையே பயங்கரமான போர் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா தலையிடுவதாக தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கிறது எனவும் ஈரான் தலைவர் கமேனி பகிரங்க எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியது ஈரானுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவுக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் பேரழிவு காத்திருக்கின்றது. அமெரிக்கா தொடங்கிய போரை நாங்கள் முடித்து வைப்போம் என ஈரான் நாட்டின் தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி பகிரங்க எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இது பற்றி ஈரான் தலைவர் கமேனியின் பிரதிநிதி கூறும் பொழுது, பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளம் மீது தாக்குவோம், தாமதமின்றி உடனே தாக்குதல் நடத்த இதுவே சரியான தருணம் என தெரிவித்திருக்கின்றார். ஈரானிய ஆதரவு பெற்ற போராளி அமைப்புகள் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் எழுந்துள்ள சூழலில் பல்வேறு நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் தூதரக பகுதிகளுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஈராக் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளிலும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகங்கள் உள்ளிட்ட தூதரகங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுக்கு ஆதரவாக அனைத்து வகையிலும் துணை நிற்போம் என இஸ்ரேலும் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிலும் பலத்த பாதுகாப்பு நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் பதில் தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கும் எனவும் யூகிக்க முடிகிறது.